வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அடினியம் செடிகள் கூட பாருங்கள், இந்த டொரேனியா விதைகள் வந்து விழுந்து அழகாக வந்து வளர்ந்து இப்போ பூக்கள் வைக்கவே ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இது பார்க்குறதுக்கு அழகாக தாங்க இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அடினியம் செடிகளுக்கு இதனால் வந்து அதோட வளர்ச்சி வந்து பாதிக்கும். இப்போ தான் அடினியம் செடிகளுமே ஒரு டார்மன்சி பீரியட்லேருந்து அழகாக வந்து தழைச்சி வர ஆரம்பிக்குது. இப்போ நல்ல வெயில் அடிக்கிறதால அது வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு இப்போ தான் வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் வந்து நம்ம அடினியம் செடிகள் இருக்கிற களை செடிகளாக இருந்தாலும் சரி, இது மாதிரி வேறு பூச்செடிகளாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அதெல்லாம் எடுத்துட்டு வேறு தொட்டிக்கு மாற்றி வச்சுட்டு மண்ணை கிளறி உரம் கொடுக்கறது அதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். இதில் அந்த அடினியம் நாற்று கூட இருக்குது பாருங்கள். இது 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இதையுமே வந்து நம்ம எடுத்துடணும். ஏன்னா இதுவுமே இனிமேல் வந்து இந்த செடியில் உள்ள சத்துக்களை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி களை செடிகளும் இருக்குது. அதனால் இந்த மாதிரி அடினியம் செடிகள் கூட வேறு செடிகள் இருந்தால் கண்டிப்பாக அது எல்லாமே எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உரங்கள் இதெல்லாமே கொடுங்க. நானுமே இதை நாளைக்கு வந்து ரீபாட் பண்ணிடுவேங்க. பார்க்குறதுக்கு இது அழகாகவும் இருந்தது. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து காமிச்சிடலாம் அப்படின்னு தான். இந்த டொரேனியா செடிகள் வந்து பூத்ததுக்கப்புறம் மாற்றுறதுனால கண்டிப்பாக எந்த பாதிப்பும் வராதுங்க. இது அழகாக அப்படியே நமக்கு தொடர்ந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே அது மாதிரி பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்கிற டொரேனியா செடிகளை நம்ம மாற்றி கூட வீடியோலாம் போட்டிருக்கிறோம், நல்லாவும் வரும். அதனால் தாராளமாக இது எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம மாற்றி நட்டு வச்சுக்கலாம். இதை நான் மாற்றி நட்டு வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களோட அடினியம் செடிகளை கூட இது மாதிரி களை செடிகளோ அல்லது வேறு பூச்செடிகளோ இருந்தால் கண்டிப்பாக மாற்றி நட்டு வச்சுருங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.